இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. காட்டிலிருந்து வந்த டேஷ் கரும்பை தின்றன. முகில்கள், முழவுகள், வேழங்கள், வேய்கள். சரியான விடை வேழங்கள். கனகச்சுனை என்னும் சொல்லை பிரித்து எழுதக் கிடைப்பது கனகச் கூட்டல் சுனை, கனக கூட்டல் சுனை, கனகம் கூட்டல் சுனை, கணம் கூட்டல் சுனை. சரியான விடை கனகம் கூட்டல் சுனை. முழவு கூட்டல் அதிர என்பதனைச் சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல் முழவுதிர, முழவுதிரை, முழவதிர, முழவதிர. சரியான விடை முழவதிர இ. அடுத்து நாம் பார்க்க போவது குறுவினா. தமிழ் இசையோடு இணைந்து இசைக்கும் இசைக்கருவிகளாகச் சுந்தரர் கூறுவன யாவை? விடை புல்லாங்குழல், முழவு. அடுத்து சிறுவினா. திருக்கேதாரத்தை சுந்தரர் எவ்வாறு வர்ணனை செய்கிறார்? பண்ணோடு சேர்ந்த இனிய தமிழ் பாடல்களை பாடும்போது அதற்கு ஏற்றவாறு முதிர்ந்த மூங்கில்களால் ஆகிய புல்லாங்குழலும் முழவும் இணைந்து ஒலிக்கும். கண்களுக்கு இனிய குளிர்ச்சி தரும் ஒளியை உடைய பொன்வண்ண நீர்நிலைகள் வைரங்களைப் போன்ற நீர்த்திவலைகளை வாரி இறைக்கும். நிலத்தின் மீது நின்று கொண்டிருக்கும் மத யானைகள் மணிகளை வாரி வாரி வீசும். இவற்றால் இடையறாது எழும் கின் என்னும் ஒலியானது இசையாக முழங்கும். இத்தகைய சிறப்புகள் உடைய நகரம் திருக்கேதாரம் ஆகும். அடுத்து சிந்தனை வினா. விழாக்களின் போது இசைக்கருவிகளை இசைக்கும் வழக்கம் எவ்வாறு தோன்றியிருக்கும் என எழுதுக. மக்களை மகிழ்விக்கவும், பக்தி பரவசம் பெருகவும், களிப்பினால் அனைவரும் கவலையை மறக்கவும், மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளவும், விழாக்களைப் பற்றி அறிவிக்கவும் இசைக்கருவிகளை இசைக்கும் வழக்கம் தோன்றியிருக்கும்.